என்று தெரியாமல் மொத்தமான நாட்டின் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் எல்லோரும் இப்பொழுது தலையிலே கைவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றுமே தெரியாது, பொருளாதாரத்தை பற்றி தெரியாது, நிர்வாகத்தை பற்றி தெரியாது, பேசுவதற்கு தெரியாது. அரிசி தட்டுப்பாட்டிற்கு செல்லப்பிராணிகள் அரிசி திங்கிறது என்று சொல்ற, கோழிக்கு என்ன டிப்பி டிப்பா கொடுக்குற, என்ன கேஸ்ராவா இது? ஆகவே அதுவும் தெரியாது, பொத்தான் பூட்டையும் தெரியாது, கூட்டம் நடத்த தெரியாது. ஆகவே இந்த கேஸ் மணிகீரி தெரிஞ்ச சும்மா நேற்று முதல் நாத்தைய பிள்ளைகள் ரோட்டு வழியே பாவம் தானே. அவர்களுடைய பிரச்சனை அதாவுல் அதவுக்கணும். மேடைகள்ல இங்க சில சட்டத்தரணி ஆக்கள் இப்ப நான் ஓத பள்ளிக்கூடம் அவங்களெல்லாம் பெரிய அரசியல் பேசினாங்க. அப்ப எங்களுக்கு தெரியும், காட்டு மாங்காய் நாட்டின ஒண்ணு தேங்காய் வரைக்கும் ஒண்ணாது, காட்டு மாங்காய் தான் வரும். உங்களை பார்க்கக்கூட உங்களோட ஆட்கள் எப்படி இருந்தாங்க என்கிறத பார்க்கத்தானே வேணும்னாங்க. அதை அசில் விடாது, செய்யவும் மாட்டீர்கள், செய்ய விடவும் மாட்டீர்கள். அது அந்த குலம். ஆகவே நீங்களும் வந்து இப்ப அதை எடுத்து தாரா, இதை எடுத்து தாரா, அது போல இது போல, என்ன பிழை? உங்களுக்கு அரசியலை பற்றி தெரியுமா? உங்களுக்கு அபிவிருத்திகளை பற்றி தெரியுமா? பணம் எங்கிருந்து எடுப்பது எப்படி என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. மேடைகளிலே மைக் இருக்கிறது என்பதற்காக அக்கறை பற்று முழுவதும் பெரும் மேடை போட்டு பேசிவிட்டார்கள். பேசி போட்டு இப்ப படுக்காங்க வீட்டு.